ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பட்டாம்பூச்சி நீங்களே பாருங்கள். அந்த பட்டாம்பூச்சியை கவர்ந்து இழுக்கிறது ஏதோ ஒரு பூ கிடையாதுங்க. ட்ரைடாக்ஸ் ப்ரோகோம்பன்னு சொல்லக்கூடிய வெட்டுக்காய பூண்டு அந்த செடியோட பூ தான். சூப்பராக இருக்குல்ல?
ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே, அது சுற்றி சுற்றி ஆசை நெஞ்சை தட்டுகின்றதே. ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே, அது சுற்றி சுற்றி ஆசை நெஞ்சை தட்டுகின்றதே. காதல் சொல்ல வந்தே உன்னிடத்திலே, வார்த்தை ஒன்றுமில்லை அடி என்னிடத்திலே. அட காதல் இதுதானா?